நிச்சயமா நிப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையில தான் உண்மையா மக்களுக்காக உழைக்கிற அதிமுகக்கு ஓட்டு கேட்டு, அம்மாக்கு ஓட்டு கேட்டு, உங்க சின்னமான ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டு, நம்ம அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் அண்ணன் மனோ அவர்களுக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கு. உங்களுக்கு சில விஷயங்களை ஞாபகப்படுத்த வந்திருக்கு. நீங்க எல்லாம் மறந்திருக்க மாட்டீங்க. சென்னையில மழை பெஞ்சு வெள்ளம் வந்து புயல் வந்தப்போ நம்ம எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், மக்கள் எவ்வளோ அவஸ்தைப்பட்டாங்க, மக்கள் எவ்வளோ தவிச்சாங்க. ஆனா மக்களை திரும்பி கூட பார்க்காத திமுக இன்னைக்கு தேர்தல்ல ஓட்டு கேட்டு தைரியமா தெரு தெருவா வந்து பிரச்சாரம் பண்றாங்க. உங்க வீட்டுக்கு உங்களை தேடி வந்து திமுக காரங்க ஓட்டு கேட்டா நீங்க சொல்லுங்க, இது வட சென்னை, மட சென்னை கிடையாது. உங்களோட பொய்யான வாக்குறுதிகளை நம்புறதுக்கு இங்க மடையர்கள் கிடையாது. மக்களை மதிக்காத திருட்டு திமுகவை ஓடி ஓட அடிக்கிறதுக்கு நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுங்க. மக்களுக்கு பிரச்சனைன்னா ஒருத்தம் வரல. ஆனா இன்னைக்கு தேர்தல் வந்தா செங்கோட்டையில இருந்து மோடி ஓடி வராரு, சென்ட் ஜார்ஜ் கோட்டையில இருந்து ஸ்டாலின் ஓடி வராரு. இன்னைக்கு இந்த தொகுதியில திரும்புற பக்கம் எல்லாம் திமுக காரங்க தான் பிரச்சாரம் பண்றாங்க. இட்லி விற்க வராங்க, இடியாப்பம் விற்க வராங்க, வடை சுட வராங்க, மீன் ஆய வராங்க, கறி வெட்ட வராங்க, காய்கறி விற்க வராங்க, குப்பை அள்ள வராங்க. அது சும்மா வர்றதில்ல. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வேஷம். ஒரு நாள் பாய் வேஷம், ஒரு நாள் ஃபாதர் வேஷம், ஒரு நாள் ஆட்டோக்காரன் வேஷம், ஒரு நாள் ரிக்ஷாக்காரன் வேஷம். பொம்பளை வேஷம் மட்டும்தான் போடல. அதுவும் நீங்க கண்டிப்பா ஓட்டு போடுறேன்னு சொன்னா ஸ்டாலினே பொம்பளை வேஷம் போடுவாரு. ஏன்னா அவர் விக்கு கழட்டிட்டு சவரி வச்சுக்கிட்டா போதும். இவங்கெல்லாம் வராங்க, காலையிலேயே வீட்டுக்கு வாசலுக்கு வந்துடுறாங்க திமுக காரங்க, குடுகுடுப்புக்காரங்க மாதிரி. இன்னைக்கு தேர்தல் சமயத்துல வராங்களே, வெள்ளத்துல மக்கள் தவிச்சப்போ திமுக காரங்க வந்தாங்களா? எவ்வளவு திமிரா பேசினாங்க. மக்களை மதிச்சு பதில் கூட சொல்லல. மக்கள் கிட்ட மரியாதை இல்லாம பேசினாங்க. மக்களை பார்த்து பிச்சைக்காரங்கன்னாங்க. வண்டியில இருந்து கீழே இறங்கி கூட பதில் சொல்லாம அப்படியே போன திமுக காரங்க எந்த நம்பிக்கையில வந்து இப்போ ஓட்டு கேட்டு வராங்க? 10 வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல எவ்வளவு நல்லா இருந்தோம் நம்ம, எவ்வளவு நிம்மதியா இருந்தோம், எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம்.
அப்பாவி மக்கள் பொய்யான விளம்பரங்களையும் போலி வாக்குறுதிகளையும் நம்பி ஏமாந்துட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களை ஏமாத்தி ஆட்சியை பிடிச்சிட்டாங்க திமுக. ஆனா இந்த 3 வருஷத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யல. உங்களை ஏமாத்தின திமுகக்கு நீங்க பாடம் புகட்டணும். இந்த தேர்தல்ல வந்திருக்கிற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல். உங்களுக்கான தேவைகளையும் திட்டங்களையும் எடுத்து பேசி உங்களுக்கான உரிமைகளை வாங்கி கொடுக்கிற இடம் நாடாளுமன்றம். அந்த நாடாளுமன்றத்துக்கு உங்களுக்காக பேசுறவங்க, உங்களுக்காக போராடுறவங்க, உங்களுக்காக உழைக்கிறவங்க எம்பியா போகணும். எப்ப பார்த்தாலும் சபையில சண்டை போட்டு வெளியில வந்து கேன்டீன்ல உட்கார்ந்து பஜ்ஜி போண்டா சாப்பிடுறவங்க எல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. எம்பி எலெக்ஷன்ல திமுக ஜெயிச்சா காங்கிரஸ்க்கு கூஜா தூக்கும், அதே பிஜேபி ஜெயிச்சா அடுத்த கட்சியில இருந்து ஆள தூக்கும். அவங்க ரெண்டு பேரும் மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதே நாங்க ஜெயிச்சா, ரெட்டால ஜெயிச்சா, அதிமுக ஜெயிச்சா நீங்க ஜெயிச்ச மாதிரி. உங்க கையில இன்னைக்கு ஒரு வலுவான ஆயுதம் கிடைச்சிருக்கு, அதுதான் இந்த தேர்தல். 39 எம்பி. அந்த ஆயுதம் திமுக கையில கிடைச்சா காங்கிரஸ் கிட்ட அடமானம் வைப்பாங்க. அந்த ஆயுதம் பிஜேபி கிட்ட கிடைச்சா அந்த ஆயுதத்தை வச்சுக்கிட்டு உங்களை அடிப்பாங்க. உங்க வலுவான ஓட்டால உருவான அந்த ஆயுதத்தை எங்க கிட்ட கொடுத்து பாருங்க. தேர்தல் சமயத்துல வெறும் 4 நாள் தமிழ்நாட்டுக்கு வர்ற பிரதமரை தமிழ்நாட்டிலேயே தவங்கெடுக்க வைப்போம். யாரா இருந்தாலும் சரி, எங்களுக்கு காங்கிரஸும் ஒண்ணுதான், பிஜேபியும் ஒண்ணுதான். நாங்க மக்கள் தேவைக்காக ரெண்டு பேரையும் எதிர்ப்போம். நாங்க உங்களுக்கு கொடுக்கிறது ஒரே ஒரு வாக்குறுதி, ஒரே ஒரு வாக்குறுதி. எந்த நேரத்திலையும் எந்த நிலைமையிலையும் எந்த சூழ்நிலையிலையும் யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாம மத்தியில யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்கள உங்களுக்காக வேலை பார்க்க வைக்க வேண்டியது எங்க பொறுப்பு. எங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் நலனே நாட்டு நலம். ஏன்னா மக்களுக்காக மக்கள் திலகம் ஆரம்பிச்ச இயக்கம் இது. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்த அம்மாவோட இயக்கம் இது. தயவு செஞ்சு அம்மாவை நம்புங்க, அதிமுகவை நம்புங்க, ரெட்டாலைய நம்புங்க. உங்களுக்கு நாங்க இந்த தேர்தல்ல சொல்றது ஒரே ஒரு விஷயம், வலுவான பலமான உங்க ஓட்டால உங்களோட ஒற்றை விரலால நீங்க ஓங்கி அடிக்கணும். உங்க ஒற்றை விரலால நீங்க ஓங்கி அடிக்க வேண்டியது எது தெரியுமா? திருட்டு திமுகவையும் திருந்தாத பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். சதிகார திமுகவையும் சர்வாதிகார பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். வாரிசு கட்சி திமுகவையும் வாயிலேயே வடை சுடுற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். ரவுடிய வச்சு மிரட்டுற திமுகவையும் இடிய வச்சு மிரட்டுற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். மூலப்பத்திர மோசடி திமுகவையும் தேர்தல் பத்திர மோசடி பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கிற திமுகவையும் பொய்யான விளம்பரங்களை கொடுக்கிற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். போலி சமூக நீதி பேசுற திமுகவையும் போலி சனாதனம் பேசுற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். கடவுளை அசிங்கப்படுத்துற திமுகவையும் காந்தியையே அசிங்கப்படுத்தின பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். அதிமுகவை அழிக்க நினைக்கிற திமுகவையும் நாட்டையே அழிக்க நினைக்கிற பாஜகவையும் உருப்படாத உதயநிதியையும் ஆபத்தான அண்ணாமலையும் பொம்மை முதல்வரையும் பினாமி பிரதமரையும் உங்கள் வெற்றை விரலால் நீங்க ஓங்கி அடிக்கணும். இந்த தேர்தல் மக்களுக்காக வந்திருக்கிற தேர்தல், மக்களை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிற தேர்தல். திருட்டு திமுக மக்களுக்காக நல்லாட்சி கொடுக்க தேவையில்லை, 4 விளம்பரம் கொடுத்தா போதும், 4 பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்தா போதும்னு நினைச்சு தேர்தல்ல சந்திக்கிறாங்க. அந்த திருட்டு திமுகக்கு நீங்க பாடம் புகட்டணும். திமுக காரங்க விளம்பரம் தராங்க, இந்தியாவை காக்க ஸ்டாலினா, ஸ்டாலினை தூக்கவே இல்லை, கஷ்டப்படுறாங்க. 4-5 பேர் சேர்ந்து தூக்குனாதான் அவரை சீட்ல உட்கார வைக்க முடியுது. இவரு இந்தியாவை காக்க போறாரா? உள்ளூர்ல ஓனா பிடிக்க துப்பில்ல, இவர் டெல்லிக்கு போய் டைனோசரஸ பிடிப்பாராமா. வாக்கிங்கு, ஜாகிங்கு, சைக்கிளிங்கு, ஜிம்மிங்கு இதெல்லாம் அப்புறம் வரலாம். ஃபர்ஸ்ட் ஒழுங்கா நடந்து போய் சீட்ல உட்கார்றது கத்துக்க சொல்லுங்க ஸ்டாலினை. தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம ஒரு தத்தி வாரிசை வளர்க்கிறாரு ஸ்டாலின். அந்த தத்தி வாரிசு கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் இல்லாம 5 வருஷத்துக்கு முன்னாடி தூக்கிட்டு வந்து அதே எய்ம்ஸ் செங்கலை தூக்கிட்டு வந்து பிரச்சாரம் பண்றாரு. உதயநிதி எய்ம்ஸ் செங்கல் தூக்குறதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம், என்ன நல்லது நடந்திருக்கு? உதயநிதி அரசியலுக்கு வந்ததுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நல்லது நடந்திருக்கு? அரசியலுக்கு வந்து அமைச்சராகி உதயநிதி ஒரு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காரா தமிழ்நாட்டு மக்களுக்கு? ஆனா உன செங்கலை தூக்கிட்டு வர்றாரு. செங்கலை தூக்குறதெல்லாம் ஈஸி, ஆனா இந்த திருட்டு திமுக ஆட்சியில இருக்கிற ஊழலை தூக்குறது கஷ்டம். திமுக காரங்க செய்யற அராஜகங்களை தூக்குறது கஷ்டம்.
நீட்டை தூக்குறோம் நீட்டை தூக்குறோம் நாங்களே, அந்த நீட்டை தூக்குறது கஷ்டம், அவங்க வளர்த்த கஞ்சா விற்பனையை தூக்குறது கஷ்டம். இப்படி எதுவுமே தூக்க முடியாம பைத்தியக்காரத்தனமா செங்கலை தூக்கிட்டு வராரு உதயநிதி. ஒன்னு செங்கலை தூக்குறாரு, இல்லைன்னா ஆபாசமா பேசுறாரு. ஒரு பழைய போட்டோ காமிச்சு உதயநிதி ஆபாசமா பேச ஆரம்பிச்ச உடனே சோசியல் மீடியால பேஸ்புக்ல ட்ரெண்டிங்கா இருந்தது சேகர் பாபு துர்கா ஸ்டாலின் காலில் விழுற வீடியோ தான். அந்த வீடியோவை பார்த்து கொச்சப்படுத்தி பேச எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா நாங்க அதிமுக காரங்க, எங்களுக்கு அம்மாக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் தெரியும். நாங்க தரமா பேசுறவங்க. குப்பை தொட்டில கெட்ட வார்த்தைங்க குப்பை மாதிரி நிறைய கிடக்கும். அது யாருக்கு வேணும்னாலும் கிடைக்கும். நாய்தான் வாய் இருக்குன்னு கண்ட இடத்துல போய் வாய் வைக்கும். நம்ம எல்லாம் மனுஷங்க தம்பி, பேசுற வார்த்தையில தரம் இருக்கணும். ஆனா உதயநிதி தரமா பேசினாதான் நம்ம ஆச்சரியப்படணும். ஆபாசமா பேசினா அதுல என்ன அதிசயம் இருக்கு? ஏன்னா மனைவி இணைவி துணைவின்னு பொண்டாட்டிக்கே போஸ்டிங் போட்டு வாழ்ந்த கருணாநிதியோட வாரிசு, அவருக்கு அப்படிதான் பேச வரும். இவங்க நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம மறுபடியும் போலி வாக்குறுதிகளோட வராங்க. திமுக 3 வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யல. செய்யறோம்னு சொன்ன எந்த ஒரு விஷயத்தையும் செய்யல. தமிழ்நாட்டு மக்களுக்காக அவங்க புதுசா எந்த திட்டங்களையும் கொண்டு வரல. நம்ம அம்மாவோட ஆட்சி காலத்துல இருந்த அத்தனை திட்டங்களையும் நிப்பாட்டிட்டாங்க. இன்னைக்கு பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் கிடையாது, மானிய விலையில ஸ்கூட்டர் கிடையாது, மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடையாது, சைக்கிள் கிடையாது, பெண்களுக்கு கறவை மாடு கிடையாது, அம்மா உணவகத்துல சாப்பாடு கிடையாது, பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது. இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம மறுபடியும் உங்களை ஏமாத்துறதுக்காக நீங்க ஏமாறுவீங்கன்ற நம்பிக்கையில திமுக சொல்றாங்க. இந்த முறை திமுக ஜெயிச்சா 500 ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்களா, 75க்கு பெட்ரோல் தருவாங்களா, 65க்கு டீசல் தருவாங்களா? நீங்களே சொல்லுங்க, திமுக ஜெயிச்சா தருவாங்களா? உங்களை திரும்பி பார்ப்பாங்களா? உங்களை மதிப்பாங்களா? அப்படியே திமுக காரங்க கொடுத்தாலும் 500 ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க, ஆனா உள்ள கேஸ் இருக்காது. 75 ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்க, அரை லிட்டர் தருவாங்க, நாங்க பாதி தான் சொன்னோம்னு சொல்லுவாங்க. 65க்கு டீசல் தருவாங்க, ஆனா தகுதியான டிரைவர்ஸ்க்கு மட்டுமே தருவான்னு சொல்லுவாங்க. யாருக்குப்பா தகுதி இருக்குன்னு கேட்டா கண் பார்வை இல்லாத டிரைவர்ஸ்க்கு தகுதி இருக்குன்னுவாங்க. இப்படி மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன வேணுமானாலும் பேசுவாங்க. திமுக தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, தேர்தலுக்கு பின்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க. தேர்தல் சமயத்துல திமுக ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க. தயவு செஞ்சு திமுக காரங்களை நம்பாதீங்க. உங்க வீட்டுக்கு வர்ற திருடனை கூட நம்பலாம், ஆனா திமுக காரனை நம்ப கூடாது. திமுக ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், சுத்த வேஸ்ட், ஒரு பிரயோஜனமும் இல்லை. தயவு செஞ்சு யார் வந்து உங்ககிட்ட பேசினாலும் என்ன சொல்லி மிரட்டினாலும் யாரை பார்த்தும் பயப்படாம எதை பார்த்தும் குழம்பாம எங்களுக்கு அம்மா போதும், அதிமுக போதும், ரெட்டால போதும்னு உறுதியா இருங்க. நீங்க இழந்த நிம்மதிய, நீங்க இழந்த சந்தோஷத்தை, நீங்க இழந்த உரிமைகளை நாங்க உங்களுக்கு மீட்டு தருவோம். ஒரு எம்பியோ, 9 எம்பியோ, 4 எம்பியோ, 40 எம்பியோ, ஒவ்வொரு அதிமுக எம்பியும் உங்களோட காவல் தெய்வமா இருந்து டெல்லியில இருந்து உங்களை காப்பாத்துவாங்க. உங்களோட உரிமைகளுக்காக குரல் தருவாங்க. திருட்டு திமுக மாதிரியும் வேஷம் போடுற பாஜக மாதிரியும் இல்ல அதிமுக. அதிமுகக்கு ஜாதி தெரியாது, மதம் தெரியாது, இனம் தெரியாது. எல்லா மக்களையும் சமமா பார்க்கிற ஒரே கட்சி அதிமுக. எங்களுக்கு மாரியும் மேரியும் அம்மனும் அல்லாவும் வேற வேற கிடையாது, எங்களுக்கு எல்லாமே ஒண்ணுதான். ஹஜ் யாத்திரைக்கும் உதவுனாங்க அம்மா, ஜெருசலம் யாத்திரைக்கும் உதவுனாங்க அம்மா, அத்தனை கோவில்லையும் அன்னதான திட்டம் கொண்டு வந்தாங்க அம்மா. எல்லா தரப்பு மக்களையும் சமமா பார்த்தாங்க அம்மா. அம்மா வழியில ஆட்சி நடத்தி 10 வருஷ காலத்துல அதிமுக எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் மக்களை ஒரு நாளும் விட்டு கொடுக்கல. அதிமுக ஆட்சி காலத்துல தானே புயல் வந்தது, வரதா புயல் வந்தது, ஒக்கி புயல் வந்தது, கஜா புயல் வந்தது, கொடிய கொரோனா வந்தது. ஆனா ஒரு நாளாவது நம்ம அம்மாவோ அண்ணன் எடப்பாடி யாரோ மத்திய அரசாங்கம் நிதி தரல, அதனால நாங்க உங்களுக்கு திட்டங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்களா? கொரோனா காலத்துல கூட அத்தனை திட்டங்களையும் உங்களுக்கு கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார். பொங்கலுக்கு பணமும் பரிசும் கொடுத்தாரு, ஊரடங்கு காலத்துல ஊக்கத்தொகை கொடுத்தாரு, மக்களை தாய் போல இருந்து பார்த்துக்கிட்டாரு. அண்ணனை நம்புங்க, அம்மாவை நம்புங்க, அதிமுகவை நம்புங்க, ரெட்டை அலைய நம்புங்க. நிச்சயமா நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நாட்டை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிற இந்த தேர்தல்ல, தமிழக மக்களின் தளபதியை எழுத வந்திருக்கிற இந்த தேர்தல்ல ஏப்ரல் 19ஆம் தேதி உங்க சின்னமான, அம்மாவின் சின்னமான, வெற்றியின் சின்னமான ரெட்டலைக்கு வாக்களித்து அண்ணன் மனோ அவர்களுக்கு, மனோகரன் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள். அம்மாவை நம்பி, அதிமுகவை நம்பி, ரெட்டலையை நம்பி, இந்த மண்ணை நம்பி, இந்த மக்களை நம்பி களத்துல இறங்கி இருக்காரு. திமுகவோட அராஜகங்களையும் திமுக ஆட்சி அதிகாரத்தையும் பார்த்து பயப்படாம மக்களை நம்பி தைரியமா களத்துல இறங்கி இருக்கிற நம்ம அண்ணன் மனோ அவர்கள் ஜெயிச்சா நீங்க ஜெயிச்ச மாதிரி நிச்சயமா நம்ம.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.